Friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சோழமா நகரில் நிற்கிறோம். அதாவது திருவெறும்பூர்லேருந்து ஒரு 4 டு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சோழமா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. இங்கே வந்து ஒரு 2400 சதுரடி இடம் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரம் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம மெயின் ரோட்டை பார்க்கறதுக்கு தான் வரோம். DTP approve plot. இது வந்து பஸ் ரூட்டு. எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பஸ் ரூட்டு. இந்த பஸ் ரூட்ல இருந்து இறங்கினோடனே ஒரு 100 மீட்டர் தூரத்துல இடம் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு வந்து 80 அடி ரோடு. அதாவது ரோடு சின்னதாக போட்டிருந்தாலும் ரெக்கார்டில் 80 அடிக்கு இருக்கும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் ரோடு. இங்கேருந்து அந்த அத்துக்கல் வரைக்கும் நம்ம போவோம். ஸோ ரோடு வந்து 80 அடி ரோடு. ஸோ 80 அடி ரோட்ல இருந்து நம்ம இறங்கினோடனே பிளாட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து இந்த கல் தான் அத்துக்கல். இதுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் கல் இருக்கு பாருங்க, அது ஒரு அத்துக்கல். ஸோ இந்த இடத்துல ஒரு பியூட்டி என்னன்னா 40க்கு 60 தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இது வந்து 60க்கு 40, அதாவது ரோடு ஃபேஸ் வந்து 60 அடி வரும். இந்த ஃப்ரண்டேஜ் வந்து 60 அடி கிடைக்கும். உள்கோடு 40. அப்போ வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு கட்டினாலும் அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும். வடக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கு. DTP plot. இது மொத்தம் வந்து 900 பிளாட் போட்டாங்க. ஸோ எல்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டு. இப்போ அதுலேருந்து தான் ஒன்று ரீசேலுக்கு வருது. பக்கத்துல வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் மத்தியில தான் இருக்குது. ஸோ இப்போ இன்னைக்கு வீடு கட்டிட்டு நம்ம குடியிருக்கலாம். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. 100 மீட்டர் கூட வராது, 100 அடி தூரத்தில் தான் இருக்குது. ஸோ கம்மியான விலை. இதோட பட்ஜெட் வந்து 750 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் நம்ம குடியிருப்புகளுக்கு மத்தியில் இடம் கிடைக்குமான்னு கேட்டால் அது கஷ்டம் தான். ஸோ அது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலைக்கு வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.